எனக்கு வந்து கடன் பிரச்சனை நிறைய இருக்குதுங்க ஐயா, இருக்கலாமா தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறேங்க ஐயா. அவங்களுக்கு ஒண்ணு உங்களால என்ன பதில் சொல்லுங்க ஐயா.
ரெண்டு விஷயம் படுது. கடனை யார் வாங்க சொன்னது? ஆஹ் கூழோ கஞ்சியோ, இல்லாட்டினா வந்துட்டு எவ்வளவு அடிமட்டமான சாப்பாடோ, இல்லாட்டினா ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ, இல்லாட்டினா நீ தான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா சுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்துட்டு அகலக்கால் வச்சு கடனை வாங்கினது நீ தான். ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நீ என்ன வேண்டுமானாலும் செய்துவிடு, தற்கொலை என்பது மட்டும் செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் அது உனக்கு தெரியல, அது உனக்கு தெரியல.
கரெக்ட் கரெக்ட்
கடவுள் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே கரெக்டா பிறப்பு இந்த தேதி இந்த நொடி அப்படின்னு வச்சுட்டு இறப்பு இந்த நொடி அப்படிங்கிறத கரெக்டா தீர்மானிச்சு நடுவுல விளையாட விடுகிறார். அந்த நொடியில நம்ம இறக்காம முன்னாடியே நம்ம இறக்குறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு துர்மரணம் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா கூட அது கடவுளுடைய செயல்தான். யாரோ வந்து கொலை பண்றாங்கன்னா கூட அது கடவுளுடைய செயல்தான். ஆனால் உன்னுடைய உயிர், கடவுள் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்துட்டு அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு பொறுப்பை கொடுக்குறாரு. அது என்ன பொக்கிஷம் அப்படின்னா உன் உயிர். அந்த பொக்கிஷத்தை வந்துட்டு நீ வந்து ஆஹ் வெட்டிட்ட, நீ கொன்னுட்ட அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, எழுபது வயது உன் மரணம்னு நான் நிர்ணயிச்சிருந்தேன், நீ முப்பது வயதுல நீ சாகுற, நீ அல, எனக்கு வேலை ஆயிரம் வேலை இருக்குது, அத இப்ப வந்துகிட்டு உனக்கு மறுபிறவி கொடுக்கறதுக்கெல்லாம் நான் வேலையை போட்டுட்டு வர முடியாது, அதனால நீ அலன்னு விட்டுருவார் கடவுள். நீ வந்துட்டு உட்காந்து அல அலன்னு அலையணும், பேயா உடம்பு இருக்காது. இப்ப வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா எனக்கும் உங்களுக்கெல்லாம் உடம்பு இருக்குது, ஒரு பொருள், அதுக்குள்ள உயிர் இருக்குது. நம்ம இந்த உடம்பையும் இந்த உயிரையும் வச்சுக்கிட்டு இந்த ஐம்புலன்களால பசிக்கிறோம், ருசிக்கிறோம், பேசுறோம், சுவைக்கிறோம், கேட்கிறோம், இதெல்லாம் பண்ணிக்கிறோம். உடம்பு இருக்காது, அந்த ஆன்மா மட்டும் இருக்கும். பசிக்கும், ருசிக்கும், கோபம் வரும், எல்லாமே குளிரும், வெயில் அடிக்கும். ஆனால் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. போத்திக்கிறதுக்கு உன்னால போத்த முடியாது, உடம்பு இல்ல. பசிக்கிறதுக்கு வாய் இருக்காது, வயிறு இருக்காது, எப்படி சாப்பிடுவ? உணவை உன்னால் பார்க்க முடியும், தொடக்கூட முடியும், ஆவியாக இருந்து கொண்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. எனவே வந்துட்டு நீ என்ன வேண்டுமானாலும் பண்ணிவிடு, தற்கொலை மட்டும் பண்ணாதே.
போகவே கூடாது.
ஏன்னா கொலை செய்வதை விட மோசமானது தற்கொலை. கொலை கூட ரெண்டுமே கீழ்த்தரமானது, ஆனால் அதை விட கீழ்த்தரமானது கீழ்த்தரமானது இல்ல, உன்னை நீயே பெரிய கர்மா செய்து கொள்வது அது. ரெண்டாவது விஷயம் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கடன் வாங்குறது அதுக்கு போட்டுக்கிட்டு சாமியார்கிட்டயே வர்றீங்க நீங்க. நான் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை யார் வாங்க சொன்னது? அப்புறம் வந்துட்டு பத்து லட்சம் கடன், இதுக்கெல்லாம் காரணம் அடிப்படை ஆசை. நீங்க தான் வந்துட்டு ஆசை பேராசையில வந்துட்டு கடனை வாங்கிக்கிறீங்க, அதை கட்ட முடியல.
ஆசை கண்டிப்பா.
ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பத்து பர்சன்டேஜ் வட்டிக்கு வாங்கி இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் கட்ட வேண்டிய நிர்பந்தம், பத்து மாசத்துல வந்துட்டு பத்து லட்சம் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய நிர்பந்தம்.
சிவ சிவா பார்த்துங்க.
அவரே குடிசையில் இருக்கிறார். எப்படி பத்து லட்சத்தை வாங்கி டென் பர்சன்டேஜ் வட்டிக்கு வாங்கிட்டு கடைசியில ஓடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறார். அவர் என்கிட்டயும் வர்றாருன்னா இது என்ன, யாரு வாங்க சொன்னது, ஏன் இப்படி பண்ணிட்டு சாமியார்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்கிறீங்க? உங்கள் ஆசையை அருங்கள். ஆஹ் என்ன தப்பு பண்றதுன்னா நம்ம தான். ஆசை அவ்வளவு வருது, கூழோ கஞ்சியோ குடிசையில இருந்துட்டு குடிச்சிட்டு அதோட நம்ம வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிற அந்த மன நிறைவு வர மாட்டேங்குது. எல்லாமே புத்தர் எல்லாம் அழகாகத்தான் சொல்லி வைத்துட்டு சென்றிருக்கிறார். ஆசைதான் துன்பத்துக்கு காரணம் அப்படிங்கிறது எல்லாம் வாங்கி போட்டுட்டு நான் பாக்குறேன். எனக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு வர்றாங்க, சுட சுட கொதிக்குது. அதுக்கு நாலு கப்பு பேப்பர் கப்பை வச்சுட்டு அந்த காஃபியை ஓபன் பண்ண உடனே ஈ வந்து முக்கிது அந்த வாடையில. அந்த ஈயை விரட்டி விடுறேன். எனக்கு என்னன்னா அந்த ஈ உயிர் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு அந்த ஈயை விரட்டுறேன்.
சிவ சிவா.
அந்த காஃபியை ஊத்தும் போது அந்த அந்த ஈ எப்படி வருது அந்த காஃபிக்குள்ள, அப்படியே அந்த வாடைக்கு வருது. வந்துட்டு அதை அதை மறுபடியும் விரட்டி விட்டு ஊத்தும் பொழுது அந்த நீர்வீழ்ச்சி இருக்குது பாத்தீங்களா, அந்த காஃபியுடைய நீர்வீழ்ச்சி அந்த கப்பல் விழுகிறதுக்கு முன்னாடி அந்த ஆசையில அந்த ஈ வந்து அந்த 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 நீர்வீழ்ச்சியை தொடுது. அப்படியே அதுக்குள்ள விழுந்து ஒரு நொடியில் பிணமாக அந்த கப்பலை மிதக்குது. ஐயோ என்று தூக்குவதற்குள் போய்விடுகிறது. இப்படித்தான் வந்து ஆசையில கடன்களை வாங்கி கொண்டு இல்ல எல்லா விதத்திலுமே ஆசையில வந்துட்டு சிக்கிக்கிட்டு நம்ம வந்துட்டு படாத பாடுபட்டு செத்து மடிந்து விடுகிறோம். ஆசை இல்லாமல் இருக்கும் பொழுது மட்டும்தான் பேரின்பம் இருக்கும் அப்படிங்கிறத சன்னியாசிகள் புரிந்து கொள்கிறார்கள், சித்தர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மக்களுக்காக உட்கார்ந்து மெனக்கெட்டு இப்படி பேசிட்டு இருக்கோம். எப்பொழுதுதான் உங்கள் ஞானத்திற்கு ஏறப்போகிறதோ தெரியவில்லை. ஆசைதான் இதுக்கெல்லாம் காரணம். உங்களை யார் கடன் வாங்க சொன்னது? உங்களை தான் உதைக்கணும். <laughs>
அதே மாதிரி மக்களுக்கு ஒரு கருத்து சொல்ற மக்களே, கடன் வாங்கிட்டு துன்பப்படாதீங்க. ஏன் அந்த துன்பம்னாக்க பேராசை. ஒரு ரூபா போட்டாக்க பத்து ரூபா எடுக்கலாம்னு ஒரு பேராசை தான் சாமி. அதே மாதிரி எவ்வளவு கடன் வந்தா இருந்தாலும் சரி, தற்கொலைங்கிற பேச்சுக்கு அங்க இடம் இல்லை, அதுக்கு மட்டும் போயிடாதீங்க. நீங்க தற் இந்த ஜென்மத்துல மனித பிறவி கிடைக்குது, அதை வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டுன்னு வச்சுங்க, அடுத்த பிறவி உங்களுக்கு இதோட ஒரு ஈன பிறவி தான் சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால வீட்டுக்கு வீடு வாசப்படி, அந்த கடனால உங்களை வந்து தூக்கல போட்ட மாட்டாங்க, சரிங்களா? இருந்து சமாளிங்க, அதான் வாழ்க்கை, சரிங்களா? ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
அப்புறங்க ஐயா, நான் வந்து பாக்குறப்பெல்லாம் மொட்டையே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க சாமி, என்ன காரணங்க ஐயா?
என்ன காரணம் மொட்டை அடிக்கிறீங்க? ஆஹ் வளருது, இது இயற்கை. ஆஹ் என்னை பொறுத்தவரையில நான் ரொம்ப இயல்பான ஒரு சன்னியாசியாக, ஒரு மனிதனாக இருக்கிறதுக்கு எப்படி ச சன்னியாசி எப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய சட்டத்திட்டங்கள் போடுறாங்களே, ஆஹ் இப்படிதான் நீ சாப்பிடணும், இப்படிதான் நீ கோவப்படக்கூடாது, இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு எக்கச்சக்கமா, நீ என்ன இப்படி ருசிக்கு விழுகிற அப்படின்னு எக்கச்சக்கமா சொல்றாங்க. நான் வந்து இயல்பாக இருப்பது அப்படிங்க, இயற்கையாக இருப்பது, எனக்கு இப்ப உண்மையிலேயே இப்படித்தான் அப்படின்னு சொன்னா அது அப்படித்தான் ஏற்றுக்கொள்வது. எனக்கு இன்னுமே எனக்கு ருசி இழுக்குதுன்னா நடிக்காம ஆஹ் நான் எனக்கு உணவெல்லாம் எனக்கு ருசி இழுக்கவில்லை அப்படின்னு இல்லாம இயல்பாக இருப்பது அப்படிங்கிறது என் மனதுக்கு படுகிறது.
சிவ சிவா சிவ சிவா. ஆ
அப்படியாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு முயற்சிக்கிறேன். ரெண்டாவது, இப்ப நான் கேள்வி கேட்டீங்க, முடி அதை ஏன் மொட்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே வருது, நிறைய வளர்ந்துருது, என்ன தாடியும் நிறைய வளர்ந்துருது அப்படிங்கிறப்போ கவனம் எல்லாம் ஒவ்வொரு கட்டம் வரைக்கும் கவனம் அங்க போறதில்லை. நிறைய வளர்ந்ததுக்கு அப்புறம் அரிக்க ஆரம்பிக்குது. நாளைக்கு காலையில போயிட்டு சீயக்கா போடணும், சோப் போடணும், கழுவணும், இது பண்ணணும். சரி, ஒரு நாள் கழுவணும்னா அது ஒரு ஒரு வாரத்துக்கு அது அப்படியே இருக்குதான்னு பார்த்தா கிடையாது. அடுத்த நாளே மறுபடியும் அரிக்குது.
ஆமா.
ஏன்னா நம்ம மண்ணுல தான் படுக்கிறோம், அழுக்கு ஏறிடுது, மறுபடியும் போயிட்டு அதை கழுவணும் அப்படிங்கிற கவனம் எல்லாம் அங்கே இருக்கும்பொழுது கவனம் எல்லாம் சிவன் மீதோ அல்லது கவனம் எல்லாம் வந்துட்டு சிவன் மீது கூட இப்பொழுது கவனம் போவதில்லை. இப்ப இப்போ கவனம் எது மீது இருக்குன்னா பிளாங்க், எப்படி சொல்றதுன்னா வெற்றிடம், அப்படியே கவனம் வந்துட்டு கோமா ஸ்டேஜ்ல இருக்கும் பாத்தீங்களா, ஒரு சமாதி நிலைன்னு கூட சொல்லலாம். மக்கள் வரும்பொழுது சரி மக்களை கவனித்து பேசுகிறோம், மக்கள் இல்லாத சும்மா இருக்கிற நேரத்துல வந்துட்டு கவனம் சிவன் மீது கூட போவதில்லை. அது அப்படியே காலியாக இருப்பதை விட்டு விட்டு தலைமுடி மேல கவனம் போய்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆகிறது என்பதனால் ஆஹ் அதிகமாக மக்களுக்கு செலவு கூட வைப்பதில்லை. நாலு மாசத்துக்கு ஒரு தடவை போய் மொட்டை போட்டுட்டு வர்றது உண்டு.
சிவ சிவா.
ஆஹ் வருஷத்துக்கு ஒரு நாலு தடவை மூணு தடவை போயிட்டு மொட்டை போட்டுட்டு வந்துட்டு என்னை கூட்டிட்டு போயிட்டு மொட்டை போட்டு விட்டு வந்துருவாங்க.
ஆ
ரொம்ப சிம்பிளான ஒரு ஐயா எனக்கு மொட்டை போட்டு விடுறார்.
ம்.
ரொம்ப அவர் நாதஸ்வர வித்வான். அதனால மொட்டை போட்டு விட்டோம்னா ஒரு ஒரு மாசத்துக்காவது முடி ரொம்ப வளராது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் வேணும்னா வளர்ந்து கொஞ்சம் அரிக்கும், அது சோப் போட்டு கழுவிக்கலாம். நிறைய வளர்ந்த உடனே மறுபடியும் மொட்டை போட்டுடலாம், அவ்வளவுதான். மற்றபடி வந்துட்டு இல்ல முடி வச்சுக்கிறணும், அதை வந்துட்டு ஜடாமுடி ஆக்கிக்கிறணும், அப்புறம் தாடி வச்சுக்கிறணும், அதையும் வந்துட்டு ஜடாமுடி ஆக்கிக்கிறணும்.
அதான் கேட்கலாம்ன்றத நீங்களே சொல்லிட்டீங்க. ஆ
அது எப்படி வரணும் அப்படின்னா, நான் சொன்னனே இயல்பாக இயற்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆ
உண்மையிலேயே நான் மனம் பேதலித்து ரொம்பவே ஜடநிலையாகி, இப்போ நான் ஜடநிலையாகவெல்லாம் இல்லை, இப்ப நான் சுயநினைவாக இருக்கிறேன்.
சரிங்க.
நான் வந்துட்டு ஜடநிலையாக மாறி எனக்கு சுயநினைவு கூட தெரியவில்லை. நான் அப்படியே பேன் அப்படி போயிட்டு இருக்கிறேன். நம்ம தொப்பியம்மாவோ மூக்குப்பொடி ஐயாவோ இல்ல இன்னும் ஒரு சில மகான்கள் இருக்கிறார்கள், சாக்கடை சித்தர், இன்னும் பதினெட்டு சித்தர்கள் எல்லாம் அப்படித்தான் இருந்தார்கள். அவர்கள் மாதிரி அப்படியே ஜட நிலைக்கு சுயநினைவே இல்லாமல் போற சமயத்துல அப்படியே படுத்து கிடந்து அப்படியே கிடந்து அப்படியே கிடந்து அந்த முடி வளர்ந்து அதை கிளீன் பண்ணணும், ஷாம்பு போடணும் அப்படின்ற ஒரு பிரக்ஞை கூட இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருந்தா அப்படி விழுகிற ஜடாமுடி தான் உண்மையான சாதுவுடைய சண்டை ஜடாமுடியை தவிர சுருட்டி விட்டு அதுல எருக்கம்பால ஊத்தி தேய்ச்சி இது போட்டு வேற என்னென்னமெல்லாம் பண்ணி அதை ஜடாமுடியாக பண்ணுவது ஆர்டிபிஷியல்.
சிவ சிவா சிவ சிவா. ஆ
அது வந்துட்டு முழுக்க முழுக்க செயற்கை தன்மையாக பண்ற ஜடாமுடி. அது உண்மை அல்ல, அது மேக்கப். அது அது வந்துட்டு உண்மையான ஜடாமுடி கிடையாது என்பதனால் அப்படியே விட்டு விடுவது. அப்போ நிறைய பேர் கேட்கணும், நீ அப்படியே கூட விட்டுறேன், நீ ஜடாமுடி கூட போட வேண்டாம், அப்படி முடி வளர்ந்துகிட்டே போட்டுமே அப்படின்னா கூட மறுபடியும் அதே தான் கவனம் அங்கே போகிறது என்பதனால் ஆஹ் ஒரு நாலு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கே ஒரு தடவை மொட்டை, அவ்வளவுதான். இந்த கேள்வியை நீங்கள் கேட்டதற்கு ரொம்ப நன்றி.
ஆமா ஐயா, இன்னொரு சின்ன கேள்வி முடிச்சுக்கலாம்.
ப்ளீஸ்.
ஆஹ் ஒரு அம்மா வந்து போன வாரத்துல சென்னையில இருந்து போன் பண்றாங்க.
சரிங்க ஐயா.
அந்த அவங்க பையனுக்கு வந்து இருபத்தாறு வயசு, ட்ரிங்க்ஸ் போடுறான், என்னை அடிக்கிறான், கொடுமைப்படுத்துறான், என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், கல்யாணம் பண்ணி வைக்கிறான், கல்யாணம் வேணாம்னு சொல்றான், என்ன என் பையன் என்னை பெத்த பிள்ளைய எனக்கு கொடுமை பண்ணுது, இதுக்கு உங்க பதில் என்ன அந்த மகன்களுக்கு?
ஓகே ஓகே. ஓ ஓ நான் இந்த கேள்வி ஐயா சொல்லிட்டு இருக்கிறப்ப என் மனசுல ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்துட்டு போகுது. அதை மறக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
ஆஹ்
அரசாங்கமே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஆனால் நான் வரலாறையும் புரட்டி பார்க்கிறேன், இந்த மது வந்துட்டு ராமர் காலத்திலிருந்து இன்னும் எல்லா புராணங்களிலும் இருக்கிறது. ஆனால் அரசாங்கமே உங்களுடைய கல்லாப்பெட்டி நிறைவதற்காக இந்த மதுவை இந்த இந்த பூமியிலே வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு என்னால ஏத்துக்கவே முடியல. மனம் மிகவும் பாரமாக இருக்கிறது. மக்கள் அனைவரும் வந்து இந்த மதுவுல விழுந்து விழுந்து ரொம்ப கெட்டு போறாங்க, சுயநலமற்று போயிடுறாங்க, என்ன பண்றோம்னு தெரியாம ஆயிடுறாங்க. ரெண்டாவது விஷயம் மாத்திரு தோஷம் அப்படிங்கிறது. அதாவது நீ எந்த ஒரு உயிரையும் நீ வந்துட்டு துன்பப்படுத்தின அப்படின்னு சொன்னா அது வேற கணக்கு வழக்கு. பெத்த தாயை துன்பப்படுத்தும் போது அது ஒரு கணக்கு வழக்கு வேற. ஏன்னா நீ வந்துட்டு வயிற்றுக்குள்ள நீ வரும்போது நீ திருடனாக இருக்க போறியா, இல்லாட்டினா குடிகாரனாக இருக்க போறியா, இல்ல நீ கொலகாரனாக போறியான்னு தெரியாம உன்னை வந்துட்டு சுமந்து தூக்கம் இல்லாமல் இருந்த அந்த அம்மா நல்லவளோ கெட்டவளோ, ஆனால் அவள் வந்து சுமந்து இருக்கிறாள் அப்படிங்கிற அந்த கடனை நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அடைக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கிறப்போ குறைஞ்சபட்சம் இந்த பிறவியில அவளை தொடாமலாவது இருப்பது. கோபம் வந்தால் ஆஹ் வேற எங்கேயாவது போய் முட்டிக்கலாம், அல்லது அதை அடக்குவதற்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒவ்வொரு முறை வந்துட்டு தாய் மீது கை வைக்கும் பொழுது, தாயை தாயை பட்டினி போடும் பொழுது, நீ போய் நல்லா சாப்பிட்டுட்டு தாயை பட்டினி போடுறது, ச- சம்பாதித்த பணத்தை தாய்க்கு கொடுக்காமல் நீ மட்டும் இந்த மாத்திரு தோஷம் அப்படிங்கிற லிஸ்ட்ல பெரிய பட்டியலே போடுறாங்க. அம்மாவை பெத்த அம்மாவை வந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி வகை வதைப்படுத்துவது இது மிகப்பெரிய தவறு. குடிச்சுட்டு வந்து அம்மாவை அடிக்கிறது, முதல்ல குடிக்கிறத வந்துட்டு நிப்பாட்டுறது வந்து அந்த பையன் கையில இல்ல, அரசாங்கத்தோட கையில இருக்குது, விற்கிறதோட கையில இருக்குது. அதை வந்துட்டு பொறுப்போட நின்று மேல மேல இடத்துல இருக்கிறவங்க அவங்க தான் இதை நிப்பாட்டி ஆகணும். விற்பனை செய்யும் பொழுது நீ ஏன் வாங்குறேன்றதை கேட்கக்கூடாது, அது ஒண்ணு. ரெண்டாவது, அம்மா மீது கை வைக்கவே கூடாது. நீ போய் உன் கையை கூட நீ குத்திக்கோ, அம்மா மீது கை வைக்கவே கூடாது. இது மாத்ரு தோஷமாகி போகும். எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ வந்துட்டு ஆஹ் நடு ரோட்ல தான் கிடப்ப. அப்புறம் எனக்கு என்ன கர்மா என்ன கர்மான்னு வந்து samiyar புலம்புவது காரணமே இல்லை. சரியா?